எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு வெரைட்டி ரைஸ் தாங்க பார்க்க போகிறோம். கொள்ளு பருப்பு சாதம். இந்த கொள்ளு பயன்படுத்தி நம்ம வந்து கொள்ளு பருப்பு கடையல் பண்ணியிருப்போம், துவையல் அரைச்சிருப்போம், ரசம் வச்சுருப்போம். இன்றைக்கி அதை பயன்படுத்தி வெரைட்டி ரைஸ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கிறேன். கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் விட்டு கடுகு உளுந்து போட்டு வெடிக்க விட்டுட்டு கொஞ்சமாக சீரகமும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதுவும் நல்லா வெடிக்கட்டும். அது ஓரளவு வெடித்ததுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகா சும்மா கீரல் மட்டும் கீறி அப்படியே போட்டுக்கிறேன். அந்த வாசமும் லைட்டான காரமும் இறங்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி. அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையை கிள்ளி போட்டாச்சு. ஒரு அஞ்சாறு பூண்டு பல்லை வந்து நல்லா நச்சுட்டு சேர்த்துருக்குறேன். நீங்கள் அம்மி இருந்தால் அம்மி கல்லில் நச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா இடிக்கிற கல், இல்லைன்னா மிக்சி ஜாரில் கூட லைட்டாக விப்பரில் போட்டுட்டு நீங்கள் வந்து அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பூண்டு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தையும் இதே மாதிரி நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்க்கும் போது தான் இந்த சாப்பாடுக்கு இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால் இந்த மாதிரி நீங்கள் இடிச்சிட்டு சேருங்க, அரைச்சி சேர்த்துறாதீங்க, ஒன்றும் பாதியமாக இடித்து சேருங்க. அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் வந்து குட்டியாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு சின்ன தக்காளியாக ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று போதும், சின்ன தக்காளினா ரெண்டு தக்காளி அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி ஓரளவு வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து மசாலா பொடி சேர்த்துடலாம். இதுக்கு மசாலா பொடின்னு பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூடவே நான் வந்து சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி கொஞ்சம் கரம் மசாலாவும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இப்படி ரெண்டு ரெண்டு தூளையும் சேர்த்து பாருங்கள். சாம்பார் தூள் சேர்க்குற இடத்துல பொதுவாக கரம் மசாலா சேர்க்க மாட்டோம். கரம் மசாலா தே சேர்க்குற இடத்துல நம்ம பொதுவாக வந்து சாம்பார் தூள் சேர்க்க மாட்டோம் இல்லையா? இது ரெண்டையுமே நீங்கள் சேர்த்து பாருங்கள், அதுவுமே கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர் கொடுக்குது, டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்கும். ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா ஓரளவு வதக்கியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதில் காரமெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களோட காரத்துக்கு அளவு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. நான் கல் உப்பு சேர்த்துருக்கிறதுனால அந்த உப்பு நல்லா கரையணும். இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணின்னு வச்சுருக்கிறேன். நான் வழக்கமாக என்னோடய சாப்பாடுக்கு நான் வைக்கிற அளவு, உங்கள் அரிசிக்கு நீங்கள் எவ்வளோ வைப்பீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் பெருங்காயத்தூளையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் கொள்ளு எடுத்துருக்கிறேன். கொள்ளு வந்து நான் ஏற்கனவே தனியாக வேக வச்சு உப்பு போட்டு வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ அந்த கொள்ளு பருப்பை வந்து நான் அப்படியே இந்த கொதிக்கிற தண்ணியில் ஆட் பண்ணிக்கிறேன். கொள்ளு மட்டும்தான் நீங்கள் தனியாக எடுத்து வேக வைக்கணும். ஏன்னா அரிசி கூட சேர்ந்து வேகும்போது கொஞ்சம் அது வேகிறதுக்கு டைம் எடுக்கும் இல்லையா, அதனால். இப்போ அந்த கொள்ளு பருப்பு சேர்த்துட்டு அரிசி வந்து நான் கழுவி ஊற வச்சுருக்கிறேன். அதையும் வந்து இப்போ தண்ணி வடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அரிசியும் கொள்ளு பருப்பையும் நல்லா சேர்த்தாச்சு. இதை நல்லா கிண்டி விட்ருங்க.
கிண்டி விட்டு கொஞ்சமாக வந்து மல்லித்தழை தூவிக்கலாம். இப்போ நம்ம வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு, வழக்கமாக நான் சமையலுக்கு வந்து நம்ம குக்கர் வந்து சாதம் வேகிறதுக்கு எவ்வளோ விசில் வைப்போமோ அந்த விசில் நீங்கள் வச்சுக்கோங்க. நான் வந்து மூணு விசில் வைப்பேன். நான் அந்த மாதிரி மூணு விசில் வச்சுக்கிறேன். உங்களுக்கு குறைவாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் கூட விசில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஸ்டீமெல்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ரொம்ப நல்ல டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு நீங்கள் வெறும் கட்டி தயிர் மட்டும் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல உதிரியாக உங்களுக்கு வந்திருக்குது. அவ்வளோதாங்க, சூப்பரான இந்த சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக நெய் மட்டும் சேர்த்துக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும். எப்போவுமே வெரைட்டி ரைஸ்னால் நம்ம வந்து லெமன் சாதம், புளி சாதம், தக்காளி சாதம் இப்படியே செஞ்சுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பயிர்கள் போட்டு பச்சை பயிர் சாதம், தட்டைப்பயிர் சாதம், இந்த மாதிரி கொள்ளு பருப்பு சாதம் இதெல்லாம் செஞ்சு கொடுக்கும்போது சத்து ரொம்பவே நல்லா கிடைக்கும். பசங்க சாப்பிட மாட்டேன், சுண்டல் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற பசங்களுக்கெல்லாம் இது ரொம்பவே நல்லது. இப்போ கடைசியாக நெய் ஆட் பண்ணியாச்சு. சூப்பரான இந்த சாப்பாடை சுட சுட சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.